நான் பண்ணிடுறேன் சார். சரி சார், சரிங்க சார். சார் ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? சார் அனைத்து பத்திரிகையாளர் மற்றும் ஊடக நண்பர்கள் யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து thanks சொல்லிக்கிறேன் சார். நான் சொன்னதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. என் பேர் வந்து ரமேஷ் பாபு. நான் வந்து இந்து மகா சபாவோட மாநில தலைவர் சார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை டூ படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு சார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் வந்து நல்ல படம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு கற்பனை மாதிரி கொண்டு வந்திருக்கார் சார். இல்லாத தமிழ்நாட்டில் வந்து நக்சலே இல்லை சார். தமிழ்நாட்டில் நக்சல் இருந்த மாதிரியும் இந்த தமிழக அரசு வந்து அந்த காலத்தில் வந்து கொடுமை பண்ணதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்கார் சார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தவறான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கார் சார். நிறைய தவறான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கார் அவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் தமிழ்நாடோட சீஃப் செக்ரட்டரிலேருந்து எல்லாருமே வந்து தப்பாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து நிறைய பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் அமைப்பெல்லாம் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுது. இப்போ சமீபத்தில் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து தமிழக மக்கள் வந்து ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பார்க்கணும், பார்த்தா தான் இந்த படத்தோட இது வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா நக்சலை வந்து மறுபடியும் இந்த டூ கே கிட்ஸுக்கெலாம் வந்து இந்த நக்சலை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி அவர் பார்க்குறாரு சார். இந்த இந்த படத்து மூலிமா பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு சி இல்லாத ஒரு இதுவை வந்து கொண்டு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலேயும் நம்ம மக்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு நக்சல் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கார். அதனால் இந்த படத்தை வந்து தடை செய்யணும். அதே மாதிரி சென்சார் போர்டில் வந்து இந்த படத்தை எப்படி வந்து சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து இவங்க வந்து அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தெரியல. சென்சார் போர்டுக்கும் நாங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அதே போல் க கமிஷனர் அலுவலகத்தில் வந்து நாங்கள் வந்து வெற்றிமாறன் பற்றியும் வெற்றிமாறன் பின்னணியில் யார் யார் இருக்காங்க, இந்த மாதிரி படத்துக்கான இந்த மாதிரி கதை அவர் எங்கேருந்து எடுத்திருக்காரு, அவர் சொல்கிற அவர் கதை எங்கேருந்து எடுத்திருக்காரு, இது உண்மையாக நடந்ததா இல்லையான்னு சொல்லி அவர் வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஒரு கதை எடுத்துகிட்டு அந்த கதை வந்து அவர் சொல்லி மக்களை வந்து ஒரு அச்சுறுத்தல் கொண்டு வந்திருக்கார். மக்களுக்கு வந்து இந்த மாதிரி இல்லாததெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நக்சல் இருந்தாங்க, இந்த மாதிரி போராடினாங்க, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரிலாம் தப்புலாம் பண்ணியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் மேலே ஏன் இவருக்கு வந்து இவ்வளோ பழி வாங்குறாருன்னு தெரில. அது எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் சார், இந்த திராவிட அரசியலாக இருக்கட்டும், அண்ணா திராவிட டிஎம்கே இருக்கட்டும், எந்த ஆட்சி இருந்தாலும் எங்களுக்கு எதுவும் இல்லை சார். இல்லாதது சொல்லக்கூடாது. இந்த படத்தை வந்து உடனே வந்து எல்லா திரையரங்களும் வந்து தடை செய்யணும். இந்த கவர்மெண்ட் வந்து சிஎம்மும் டெப்டி சிஎம் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்துக்கான அங்கீகாரம் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி நாங்கள் வந்து இந்து மகாசபா சார்பாக வந்து கேட்டுக்கிறோம் சார். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நக்சல்ன்றது வந்து இந்த நக்சலுக்கான தொடர்பு வந்து வெற்றிமாறன் அவருக்கு இருக்கான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது சார். இந்த நக்சலுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து ஏன் அவர் இந்த படம் எடுக்கணும்? விடுதலை ஒன் படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விடுதலை ஒன்னில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன கதை வேறு சார். அதில் வந்து நக்சலே வரல, வாத்தியார்னு ஒருத்தர் வராரு, அது போகிறாரு, அவ்வளோதான். இந்த விடுதலை டூவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நக்சலை பற்றி அவர் சொல்லியிருக்கார் சார். அப்போது வெற்றிமாறனுக்கும் இந்த படத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நக்சல் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லி எங்கள் இந்து மகாசபா சார்பாக எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது சார். அதனால தான் வெற்றிமாறனை வந்து வெற்றிமாறன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலே நடவடிக்கை எடுத்து வெற்றிமாறனை வந்து கைது செய்யணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம் சார்.
கமிஷனர் ஆஃபீஸில் வந்து புகார் கொடுத்ததன் அடிப்படையில் வந்து என்ன சொன்னாங்க சார்?
சார் நாங்கள் இன்றைக்கி தான் சார் புகார் கொடுக்க போகிறோம். இந்த பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் புகார் கொடுக்க போகிறோம் சார் கமிஷனர் ஆஃபீஸில்.
சப்போஸ் வந்து இந்த படத்தை வந்து ரத்து படத்தை ரத்து செய்யக்கூடிய சப்போஸ் ரத்து செய்யாத பட்சத்தில்
ம் சார் நாங்கள் படத்தை ரத்து செய்யலைன்னா எந்தெந்த திரையரங்கத்தில் வந்து இந்த படம் ஓடுதோ அங்கெல்லாம் வந்து நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி கே சொல்லிக்கிறோம் சார். நான் அமைப்பு சார், இந்து மகாசபா சார்.
அமைப்பின் சார்பில்
நாங்கள் இந்து மகாசபான்றது வந்து ஒரு பெரிய அமைப்பு சார். இப்போது நாங்கள் வந்து நக்சலே இல்லாத ஊரில் தமிழ்நாட்டில் நக்சல்ன்றது ஒரு இதுவே இல்லை சார். அப்போ எப்படி சார் நக்சல் வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி காட்டுறாரு? இப்போது திருமுருகன் காந்தி சொல்லியிருக்கார் சார், இந்த படத்தை வந்து மூணு வாட்டி பார்க்கணும் தமிழக மக்கள்லாம் பார்த்து. அப்போ என்ன சார் அர்த்தம்? நக்சலை வந்து நீங்கள் வளர்க்கணும்னு சொல்லி தானே சார் சொல்கிறார் அவர். நக்சலை வந்து உருவாக்கணும்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் இந்த படமா சார்? நக்சல் வந்து இங்கே இருக்காங்களா சார்? அது சொல்லுங்கள் சார். நான் உங்கள் மூ ஊடக நண்பர்களே கேட்டுக்கிறேன். நக்சல் நம்ம தமிழ்நாட்டில் இருந்ததா சார்? இருந்ததுக்கான ப்ரூஃப் ஏதாவது ஒன்றாவது இருக்கா சொல்லுங்கள் சார்.
சார், இந்த படம் ஆரம்பத்திலேயே டிஸ்க்ளைமர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ம் ஆமாம் சார், போட்டிருக்காங்க சார். நான் கூட ஒரு படம் சார், இப்போ நீங்கள் அது சொல்கிறீங்க, வடசென்னை ஒரு படம் வந்தது சார், வெற்றி மாறந்து. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் ஒரு நான் வந்து ஒரு அட்வொகேட் தான் சார். நான் வடசென்னை படம் ஒன்று வந்தது சார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்திரைக்கு படம். இப்போ மோஷன் போகிற இடத்துல வந்து மொபைல் வந்து எடுத்த மாதிரி ஒரு சீன் காட்டுவாங்க சார். அந்த மாதிரி ஒரு நடந்ததா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இல்லைன்னா வந்து சிறைத்துறையோ யாருக்காவது வெளியில் சொல்லியிருக்காங்களா? ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் சொல்ல சொல்லுங்கள். அப்போ இல்லாதது காட்டுறது தான் வெற்றி மாறனா சார்? இப்போ சிறைத்துறையில் அந்த மாதிரி நடந்ததுன்னு அவர் சொல்கிறாருன்னா அவர் போய் பார்த்தாரா சார்? அவர் எத்தனை நாள் சிறையில் இருந்தார்? இல்லை அவர் எடுத்துகிட்டு போனாரா? அந்த மாதிரி சிம் கார்டெல்லாம் எடுத்துகிட்டு போனேன்னு சொல்லியிருக்காங்க சார், செருப்பில் வச்செல்லாம். அது உண்மை நடந்திருந்தா அப்போ அவர் பண்ணியிருக்காரா? யார் பண்ணியிருக்காங்க? அப்போ அவருக்கு தெரிஞ்சவங்க யாரோ உள்ளே இருந்திருக்காங்க, அவர் பண்ணியிருக்கலாம்ல சார்.
சார், ஒரு கதை வந்து எடுக்கும்போது ரிசர்ச் பண்ணுவாங்க, ரிசர்ச் பண்ணி தான் பண்ணுவாங்க, பண்ணாம இருக்க மாட்டாங்க.
சார் அதாவது நீங்க சார் ஒரு சிறைச்சாலையில வந்து ஒரு சில வந்து மறைமுகமாக கொண்டு போகிறதெல்லாம் இருக்கும் வந்து செய்தி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கவனத்துக்கு வந்திருக்கும்.
சார் சரி சார். ம்
அந்த ஒரு அடிப்படையில் கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
சார் அந்த அடிப்படையில் எடுத்துருக்கலாம் தான் சார், நான் இல்லைன்னு சொல்ல சார். அந்த மாதிரி எடுத்து அந்த மாதிரி எடுத்து
இல்லை, உடன்பட்டு இருக்கக்கூடிய அவர் வந்து அந்த உடன்பட்டு இருக்கக்கூடிய இதில் வந்து செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி ட்ராக் கொண்டு போறீங்க.
சார் நான் என்ன சொல்கிறேன், அவர் உண்மையாலுமே அந்த மாதிரி நடந்திருந்தால் கூட இருக்கட்டும் சார், சிறைத்துறையால் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆராவது அதில் காட்டியிருக்காரா?
நீங்க ஒரு வழக்கறிஞர்
இப்போது ஒரு மொபைல் ஃபோனோ ஒரு சிம் கார்டோ சிறைத்துறை உள்ளே எடுத்துகிட்டு போனால் அதுக்கு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்கல்ல சார், அந்த மாதிரி ஏதாவது அந்த படத்தில் காட்டியிருக்காரா? இப்போ ஒருத்தர் சிறைத்துறையில் ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறார் சார், அதை வந்து எஃப்ஐஆர் வந்து போட்டுதான் அவர் காட்டியிருக்காரா அந்த படத்தில்? ஏன் காட்டல
சார், வழக்கறிஞர் நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை பார்த்துருப்பீங்க.
சொல்லுங்கள் சார். ம்
இப்போ சிறப்புல இல்லை, தொடர்ச்சியாக வந்து ஒரு சில சிறைச்சாலைகளில் சிம் கார்டை வைக்கிறதோ இல்லை ஒரு சில இதெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் கூட வழக்கறிஞர் வந்து ஒரு அவரோட வழக்கறிஞர் கிட்ட இன்னொரு வழக்கறிஞர் மூலமாக அறிமுகமாகி பொருளை கொண்டு போகிற விஷயங்கள் நடக்கும். இது வந்து கதாபாத்திரத்தில் நடக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி நடந்திருந்த விஷயங்கள் தான் வந்து ஒரு படமாக வந்து இது பண்ணியிருப்பாங்க இல்லையா? இதுக்கு சென்சார்ன்ற ஒரு இது சர்டிஃபிகேட் கொடுக்கறது வந்து அதாவது இது அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அது அதுக்கான நீதிமன்ற நடவடிக்கைகளும் அடுத்தபடியாக இது பண்ணுற மாதிரி இருக்கா எப்படி நினைக்கிறீங்க?
அதுக்காக தான் சார் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இந்து மகாசபா சார்பாக நான் ஒரு வழக்கறிஞர்னால அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்னா, இந்த மாதிரி இல்லாததெல்லாம் சித்தரித்து அவர் வந்து சொல்கிறதுனால தான் நான் இப்போது வந்து இந்த விடுதலை படத்தை நக்சல் ஒன்று ஒன்று இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறதுனால தான் அவர் மேலே வந்து ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மேலே காவல்துறை ஆணையர் அவர்கள் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் நான் நீதிமன்றத்தில் போய்ட்டு கண்டிப்பாக அவருக்கு எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி நான் வந்து கண்டிப்பாக வந்து one fifty six sub clause three C R P C முன்னாடி இப்போ பிஎன்எஸ்எஸ்ல வந்திருக்கு, அதில் நான் ஃபைல் பண்ணி அவர் மேலே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி நான் வந்து கண்டிப்பாக போராடுவேன் சார்.
சரி, இதுக்கு அப்புறம் எதுக்கு சார் அது போராட்டம் பண்ண முறையிடுவோம் அப்படின்றதெல்லாம் அது நீதிமன்றம் நாடிட்டு போகலாமே
சார் நாங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நாங்கள் வந்து ஒரு க சிஎம் செல்லே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் சார். அப்புறம் வந்து கமிஷனர் கையில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் சார். டிஜிபி கையிலையும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் சார். கொடுத்துட்டு அவங்க ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து தேட்டரில் வந்து ரெண்டு வாரம் தான் சார் ஓட போகுது, மூணு வாரம் ஓட போகுது சார். இதுக்கப்புறம் இது வந்து ஓடிடின்னு சொல்லி ஒரு இது வரும் சார். அதில் எத்தனை சின்ன குழந்தைங்கள்லாம் பார்ப்பாங்க சார். அந்த ஓடிடியில் பத்து வயசுலேருந்து பார்ப்பாங்க. அவங்க மனசுலலாம் வந்து இந்த மாதிரி நக்சல் வந்து இருந்ததுன்னு சொல்லி ஒரு அவங்களுக்குலாம் அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்ல சார். அந்த ஓடிடி நிறுவனத்துக்கு யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கும் நாங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்ப போகிறோம் சார்.
சார்? நீதிமன்ற வழக்குகள் தொடர மாதிரி இருக்கா சார்?
இல்ல, இதுக்கு முன்னாடிலாம் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து வந்த
சார் நீதிமன்றம் நீதிமன்ற வழக்கு சார் நீதிமன்ற வழக்கு இதுக்கப்புறம் தொடர மாதிரி இருக்கா எப்படியும்?
சார் யாராவது ஒருத்தர் சார். சார் நாங்கள் க இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் சார். கொடுத்து அவங்களுக்கும் இந்த திரைப்பட டைரக்டருக்கும் வெற்றிமாறனுக்கும் நாங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்ப போகிறோம் சார். நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க வந்து சரியான பதில் மனுவோ எதுவும் தரலைன்னா கண்டிப்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வந்து நாடுவோம் சார். சார் சொல்லுங்கள் சார்.
சார் இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படங்கள் மேல வைக்கிற விமர்சனங்களுக்குலாம் அவங்களுக்குன்னு சில ஆட்சேப ஆட்சேபத்துக்குரிய சில காட்சிகள் இருக்கு, அதை நீக்கிட்டு படம் படம் வெளியாகும். வெற்றிமாறன் மேல கைது நடவடிக்கைன்றது எதுக்காக? இது உங்களுக்கு
சார் அப்போது விடுதலை சார் நான் என்ன சொல்கிறேன், இங்கே இருக்கிற சின்ன சின்ன அமைப்புகள்லாம் இருக்குல்ல சார், தமிழ் இயக்க அமைப்புகள்லாம் ஏன் சார் இந்த படத்தை வந்து இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து பத்து வாட்டி பார்க்கணும், நாலு வாட்டி பார்க்கணும் ஏன் ப்ரொமோட் பண்ணுறாங்க? சினிமா சினிமாவை பார்க்க வேண்டியது தானே.
சார்
சினிமா சினிமாவை பார்க்கணும் சார், ப்ரொமோட் ஏன் சார் பண்ணுறாங்க?
ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு இது வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் இருக்குன்றது தான்.
ம்
மற்றபடியாக வந்து இப்போ நம்மளை போய் நேரடியாக நீங்களும் ஒரு படம் திரைப்படம் பார்க்குறீங்கன்னா அந்த படம் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க, அதை பார்த்து கூட இது பண்ணுவோம். ஜஸ்ட் ஒரு ப்ரொமோட்ன்றது ஒன்று
சார் இப்போது இல்லாதது இருக்குன்னு சொன்னால் அது ப்ரொமோஷனா சார்? நக்சல்ன்றது தமிழ்நாட்டில் இருந்ததுன்னு சொல்லி அவரை ப்ரூஃப் பண்ண சொல்லுங்கள் சார். நான் வந்து இந்த இது வந்து நான் பேட்டி கொடுக்குறத நான் இது பண்ணிக்கிறேன். நக்சல்ன்றது தமிழ்நாட்டில் இருந்ததா சார்? இப்போ வாத்தியாருன்ற ஒரு கேரக்டர் இருந்ததா? இப்போ அவர் ஃபஸ்ட்டு படம் பொல்லாதவன் எடுத்தார் சார். அந்த பொல்லாதவன் படம் பார்த்தீங்கன்னா த த பைசைக்கிள் தெஃப்ட்டு தான் இங்கிலீஷ் படத்தை தான் அவர் ரீமேக் பண்ணி எடுத்தார்.
ரீமேக் பண்ணல, காப்பி.
ரீ அதான் பண்ணார்ல, the the bikes the bicycle of theft தான் அந்த படமே. அதில் இருக்கிற ஸ்டோரி தான் அவர் திருடுறாரு.
இல்ல, அவன் திருடல, காப்பி.
சார்.
அட
ஆமாம்.
நாட்டை வச்சு பண்ணாங்க.
பண்ணார். ம்
திருடு திருடுறாரு சார்.
காப்பி பண்றது வேற, இது வேற,
காப்பி ஆ ஓகே சார்.
சார்
ஓகேவா?
ம்
திருடுறாருன்னு சொல்லுங்க சார்.
நாட்டு
சார் காப்பி பண்ணாருன்னு நினச்சிங்க சார். அந்த படத்தை அப்படியே காப்பி பண்ணி தானே சார் அவர் எடுத்தார். அதே போல் இது ஏதாவது ஒரு நாவலாகவே இருக்கட்டும் சார் இந்த படம். அது எந்த நாவல் இருந்து எடுத்தாருன்னு அவர் சொல்லவே இல்லையா சார்? யார் அந்த நாவல் எழுதுந்துன்னு சொல்லவே இல்லையா சார்?
சார், இந்த படத்தின் முடிவுல நீங்க பாத்தீங்கன்னா அதை சொல்லியிருப்பாங்க, மக்களுக்கு அரசியல் வந்து எப்படி போகணும், நம்ம பயணிச்ச பாதை தவறா இருக்கு, அதாவது இருக்க களம் வேற மாதிரி இருக்கு, அந்த நம்ம யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி எதுவும் நம்ம கையாள முடியாது, அதனால நம்ம வந்து பாதையை மாத்தணும்ன்றத க- கதையிலேயே சொல்லியிருக்காரு, வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு.
ம் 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 சார் சார் அது சார் இந்த
அது நான் அந்த கரு அந்த கருத்து நல்ல கருத்தா இல்லைங்களா?
சார் அது நல்ல கருத்து தான் சார். இப்போது எல்கேஜின்னு ஒரு படம் வந்தது சார். எல்கேஜி எந்த படம் சார் அது? எல்கேஜி எது சார்? அரசியல் படம் தானே சார். அந்த படம் எப்படி இருக்குது, இந்த படம் எப்படி இருக்குது சார்?
சார், அது கமர்ஷியல் படம் சார்.
சார் நானே கேட்குறேன், இந்த நக்சல் இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில்?
இருந்தது
இருந்தது இருந்தா இருக்கா சார்? இருந்ததா?
சார். அந்த படத்துல அந்த வாத்தியார்ன்ற கதாபாத்திரமும்
சொல்லிட்டீங்களா சார்? இருந்தது நீங்களே சொல்லிட்டீங்க சார்.
ம் ஆமாம் சார்.
பெருமாள்ன்ற ஒருத்தருடைய
வாழ்க்கை
வாத்தியார் பெருமாள் என்றவர் அவர் எந்த இயக்கத்தில் சேர்ந்தவர் சார்? சார் நான் என்ன சொல்கிறேன், இது பட படமாகவே இருக்கட்டும் சார், மக்களுக்கு நல்லதே நடக்கட்டும் சார். ஏன் வந்து இந்த தமிழ் அமைப்புக்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு தான் என்னோடய கேள்வி சார்.
அப்ப வெற்றிமாறன் மேல கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலா நீங்க அந்த
சார்
ஆமாம் சார்.
மாதிரி த- அந்த இயக்கங்கள் மேல சொல்லலாம்ல நீங்க.
அதாவது படத்தின் வந்து அனுமதி வந்து மறுக்கப்படணுன்ற தவிர்த்து அவர் வெற்றிமாறனே வந்து கைது செய்யக்கூடிய நோக்கம்.
சார் வெற்றிமாறனை ஏன் கைது செய்யணும்னு சொன்னால் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். கொடுத்தா நெக்ஸ்ட் என்ன சார் பண்ணுவாங்க? கமிஷனர் ஆஃபீஸில் எஃப்ஐஆர் போடுவாங்க சார். எஃப்ஐஆர் போட்டது பிறகு அவர் கைது செய்யணும்னு சொல்லி தான் சார் நான் கேட்க போகிறேன். ஏன் சொல்கிறேன்னா அந்த கைது இது போன்ற இல்லாத படத்தை வந்து அவர் இதுக்கப்புறம் எடுக்கக்கூடாதுன்னு தான் சார் சொல்கிறேன் நான்.
சார், சென்சார் போர்டு ஒன்னு இருக்கு சார்.
ஆமாம் சார்.
கவர்மெண்ட் இப்படிப்பட்ட இல்லாத ஒரு சப்ஜெக்டை சென்சார் போர்டு ஏ சர்டிபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஓகேவா? ஸோ உங்களை விட சென்சார் போர்டுக்கு நாலேஜ் இருக்கு, எல்லா தரப்பட்டவங்களும் இருக்காங்க. வெற்றிமாறன் வந்து சும்மா வந்து சும்மா ஏதோ போற போக்குல ஒரு ஸ்டோரி சொல்லல. மக்கள் வந்து இதை மாதிரி தான் இல்லவே இல்லைன்னு யார் யார் அந்த ஏரியாவுல அத்தனை பேருமே வந்து போட் பண்ணி கூட தூக்கல. இதெல்லாம் இருக்கும்போது நீங்க இந்த தமிழ்நாட்டுல நக்சலைட்டே இல்லைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து ஆச்சரியப்படக்கூடிய உண்மையா இருக்கு.
சார் தமிழ்நாட்டில் நக்சல் இருந்தாங்கன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலோ எழுபதுலேருந்தோ நீங்கள் இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார். இந்த கிரைம் நம்பர், இந்த செக்ஷன், இவர் நக்சல்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுங்கள் சார்.
நீங்க சொல்லுங்க சார்.
சார்
நீங்க அதான் நீங்க
இல்லை எனக்கு நான் இல்லைன்னு சொல்கிறேன் சார், அவர் இருக்குன்றார் சார்.
இல்ல, நீங்க இல்லைன்னு சொல்றதுக்கு
சார்
ஆமாம்,
ஏதாவது ஒரு ப்ரூஃப் சொல்லுங்க சார்.
சார்
அதான் எஃப்ஐஆரே போடலையே சார். நக்சல் இருந்தால் எஃப்ஐஆர் போடுவாங்களா சார்?
எஃப்ஐஆர்ஸ்ன்றது ஜஸ்ட் வந்து சிஸ்டம்ல அப்டேட் இப்போ தான் அப்டேட்டாக வந்து வந்திருக்கு.
ம்
சரிங்களா? முன்னாடி இதெல்லாம் கிடையாது. சரிங்களா? அப்போ வந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து சார் ஒரு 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 கதையாக கொண்டு போய் ஒரு திரைப்படமாக்குறது தான் ஒரு திரைப்படத்தோட ஒரு நோக்கம். இது வந்து உங்கள் கோணத்தில் வந்து இது போல சப்ஜெக்ட்னு சொல்லியிருக்கீங்க. சரிங்களா?
சார் நக்சல் இப்போ நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் நக்சல்ன்றது ஒன்று கிடையாது சார். இப்போ நீங்கள் ஆந்திரா சைடு போனீங்கன்னா நக்சல் இருக்குது சார், கர்நாடகாவில் நக்சல் இருக்குது சார், நீங்கள் மத்திய பிரதேஷ் போனீங்கன்னா நக்சல் இருக்குது சார். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நக்சல் அமைப்புன்னு சொல்லி ஏதாவது இருக்கா? நக்சல் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பா இல்லையா சார்? இந்தியாவில் நக்சல் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பா இல்லையா சார்? அந்த தடை செய்யப்பட்ட அமைப்பை பற்றி இப்போது தடை செய்யப்பட்ட அமைப்பை பட படத்தை அந்த அமைப்பை பற்றி ஏன் படம் எடுக்கணும் தான் சார் எங்களோட கேள்வியே.
சார், எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவாங்க.
ஆமாங்க சார்.
நீங்க முன்னாடி வந்து பாக்குறீங்க, என்ன சார் எதனா அழுத்தமா, என்ன காரணம் சார்?
அழுத்தம் காரணம்லாம் எதுவும் இல்லை சார். எனக்கு வந்து டைம் இல்லாதனால தான் ஃபஸ்ட்டு நான் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்க்குறேன் சார்.
சார், அங்கேயே அது பிரஸ் மீட் அங்கேயே கொடுத்துருக்கலாம்.
அங்கேயே கூட கொடுக்கலாம் சார். த அது வந்து என்னோடய விருப்பம் தானே சார். நான் அங்கே கொடுக்கலாம், எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டேனே சார் நான்.
அதுதான் புகாருன்னு கொடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் உயர் அதிகாரிகள்
ம் என்ன சார்?
உயர் அதிகாரிகள் எல்லாம் தெரிஞ்சிட்ட பிறகு அது கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்.
சார், நான் போய் இப்போ கிரீவியஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். கொடுத்த உடனே உயர் அதிகாரி கூப்பிட்டு பேசுவாங்களா சார்? அது ஒரு வாரம் ஆகல டைமு. சொல்லுங்கள் சார். சார் உடனே பேச மாட்டாங்க சார். நீங்கள் கிரீவியஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
Okay sir, okay sir.
ம் Ramesh Babu sir.
Sir okay sir. பேர் sir?
Ah
ஓகேவா எல்லாத்துக்கும்?
Okay sir.